அம்மா தான் சித்தார்த்துக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதில் என்னங்க தப்புன்னு விஜயா அவங்க செஞ்சதை நியாயப்படுத்துகிறாங்க. மனோஜ் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ரவியும் ஸ்ருதியும் அண்ணாமலையும் அவங்க பர்சனல் விஷயத்தில் மூக்க நுழைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஆண்டி தனியாக இருக்காங்க, பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை, சிவன் சார் ரொம்ப கண்ணியமான ஆளுன்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆண்டியும் சிவன் சாரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டா கூட தப்பு என்ன இருக்குன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதுக்கு மனோஜ் தவிர எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நீ அலற, உனக்கு இத்தனை பேர் இருக்கோம், ஏன் அலறன்னு கேட்க அவங்களுக்கு யார் இருக்காங்கன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அந்த சிவனுக்காக என்னையே தூக்கி போட்டுட்டான்னு சொல்கிறாங்க. நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா உன்னை எல்லாரும் தூக்கி போட்டுடுவாங்கன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. மனோஜ் சந்தோஷ்கிட்ட ஏன் புதுசாக ஆர்டர் எதுவும் வரலன்னு சொல்லி கேட்குறாரு. மனோஜ் பேங்க் பேலன்ஸை செக் பண்ணுறாரு. பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் இருக்குன்னு பார்த்ததும் ஷாக் ஆகிறாரு. ஜீவா ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறாங்க. முப்பது லட்சம் ரூபாய் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு கட்டணும்னு. பக்கத்தில் உட்காந்துருக்கிற ரோஹிணி இதுக்கு தான் நான் இந்த ஆடம்பரம் வேண்டாம்னு சொன்னேன்னு சொல்கிறாங்க. மனோஜ் ஆஃபீஸ்க்கு போலீஸ் வந்து கிரீஷ் கிட்னாப்பிங் கேஸை நான் தான் ஹேண்டில் பண்ணுறேன், முக்கியமான மாஸ்டர் மைண்டு தினேஷை நாங்கள் பிடிக்க முயற்சி பண்ணக்குள்ளே அவன் வண்டியில் மோதி தலையில் அடிபட்டு சமீபத்தில் நடந்த விஷயங்களை மறந்துட்டான், கல்யாணிங்கிற பேரை மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறான்னு சொல்கிறாரு. ரோஹிணி அப்பாடான்னு நினைக்கிறாங்க. முத்து ரொம்ப ரொமான்டிக்கான மூடில் இருக்கார். மீனாவோட கையில் முத்தம் கொடுக்குறாரு. அவர் காரில் ட்ராவல் பண்ண வயதான தம்பதி அவரை இன்ஸ்பயர் பண்ணிட்டு தான் சொல்கிறாரு. முத்தத்தில் பல வகை இருக்குது, உனக்கு என்ன முத்தம் வேணும்னு மீனா கிட்ட கேட்குறாரு. நாளைக்கான ப்ரொமோவில் மனோஜ் வாங்க கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கார். ஃபைனான்ஸ் கம்பெனியிலேருந்து வீட்டுக்கு வந்து உங்கள் அம்மாவும் அப்பாவும் ஜாமீன் கையெழுத்து போடணும்னு சொல்கிறாங்க. முத்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாரு. அண்ணாமலை நான் போட்டு தரேன்னு சொல்லி கையெழுத்து போடுறாரு. மனோஜ் என்னோட கடனை யாரும் அடைக்க வேண்டியதில்லை, எனக்கு வர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுத்துடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு.